கிருஷ்ணகிரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சிக்கப்பூவத்தியில் நடைபெற்றது. இதில் அரசு புறம்போக்கு நீர்நிலைகள், புறம்போக்கு நிலங்கள் மற்றும் கோயில் மானியம் நிலங்கள் சுமார் நூறு ஏக்கர் அளவில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டினர். இந்நிலங்களை உடனடியாக மீட்டெடுக்கவும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் கோரினர். மேலும் சமூக நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு பேர் மீது பொய்யான வழக்கு சாதி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்பட்டுள்ளதாக கூறி அவை ரத்து செய்யப்பட வேண்டும் எனவும் கோரினர். அதேபோல் தொட்டபூவத்தியில் உள்ள மண்டு மாரியம்மன் கோயில் உயர்நீதிமன்ற ஆணைப்படி அனைத்து சமயத்தினரும் நாள்தோறும் திறக்கப்பட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் திரு மோகன்ராவ் தலைமையில் நடைபெற்றது. உப்புக்குட்டை, கெட்டூர், மிட்டப்பள்ளி, தண்டனூர், தொன்மரன்கொட்டாய், பண்ணக்கொள்ளை, தொட்டிப்பள்ளம், மத்தனேரி, ஊதன்கொட்டாய் ஆகிய ஒன்பது கிராமங்களைச் சேர்ந்த திமுக, அதிமுக, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுமார் நான்காயிரம் பேர் பங்கேற்றனர். பின்னர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியருக்கு காவல் கண்காணிப்பாளருக்கும் மனு வழங்கப்பட்டது.
வன்னிய மக்கள் அமைதியாக அவர்களிடத்தில் அமைதியாக தான் இருந்தாங்க. யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அங்க இருக்கக்கூடிய அந்த கோயில்ல கட்டுனவங்க உயர்நீதிமன்றத்துக்கு போய் முறையிட்டு எங்களுக்கு கோயிலை திறக்கணும், நாங்க மட்டும் எங்களுக்கு சொந்தமான கோயில் முறையிட்டாங்க. உயர்நீதிமன்றமும் இதை ஏற்றுக்கொள்ளாமல் இது அனைத்து சமுதாய மக்களும் தான் அந்த கோயிலில் போய் வழிபடணும், உங்களுக்கு மட்டும் உரிமையானது கிடையாது என்கின்ற நோக்கத்தோடு அடிப்படையில் ஒரு இடைக்கால உத்தரவாக பிறப்பித்து அதை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அவர்களுக்கு, உதவி ஆணையர் கிருஷ்ணகிரி உதவி ஆணையர் அவர்களுக்கு அவ உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டது. அந்த சர்வே எண்ணில் உள்ள மண்டு மாரியம்மன் கோயில், பசவேஸ்வரா கோயில் ரெண்டு கோயிலையும் வந்து தினந்தோறும் நாள்தோறும் திறந்து பூஜைகள் செய்து அனைத்து சமுதாய மக்களும் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் வந்து ஆணையிட்டது. அந்த ஆணையின் அடிப்படையில மீண்டும் அலைவரை அணைச்சி கோயிலை திறந்தாங்க. எல்லாரும் உள்ளர போனாங்க. போனதோடு சரி, ஒரே வாரத்துல மீண்டும் கோயிலை பூட்டிட்டாங்க. கோயிலை பூட்டினோடனே அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளான வெள்ளாள கவுண்டர்கள் வந்து வன்னிய மக்கள் கோயில சாமி கும்பிடுறதை விரும்பாமல் அந்த கோயிலை பூட்டி வச்சுட்டு இந்த சமய அறநிலைத்துறை அதிகாரியும் அதுக்கு உடந்தையா இருந்தாங்க. அதை எந்த இதுவரையும் கண்டுக்கல. இப்போ வரைக்கும் கோயிலை திறக்கல, மக்கள் போய் அங்க வழிபட முடியல. இதை எது இதையெல்லாம் தாண்டி இந்த எதற்காக என்ன காரணத்துக்காக அப்படின்றது தெரியாம வன்னியர் மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான மன வருத்தத்தோடு பதிவு பண்ணக்கூடிய விஷயம் இது வந்து ஆதி திராவிட மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கும் எந்த காலத்திலும் எந்த சண்டை சச்சரவும் அந்த ஊர்ல வந்ததே கிடையாது. எப்பவும் எந்த பிரச்சனையும் இருந்தது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய தமிழ் சாதிகளான வன்னியர்களும் தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய ஆதி திராவிடர்களுமே வந்து எப்பவும் அண்ணன் தம்பிகளாகவும் ஒரு மாமன் மச்சானாகவும் இப்படிதான் பழகிட்டு வராங்க. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சதி செய்து இவர்கள் மீது சாதி வன்கொடுமை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஆணையத்துக்கு போய் இங்கு இல்லாத ஒரு பதிவை, இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி நானூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த காட்டேரியம்மன் கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதை எங்களுக்கு அதனால எங்களுக்கு இந்த வன்னியர் மக்கள் மீது உடனடியாக சாதி வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற உத்தரவோடு வந்து முப்பத்தி ஆறு அப்பாவி வன்னியர்கள் மீது பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் எல்லா விஷயமும் தெரியும். அங்க எந்த விதமான கோயிலும் கிடையாது. அங்க சுத்தம் பண்ண இடத்துல மது பாட்டில்களும் முட்புதர்களும் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்பின்களும் தான் உளுந்து கிடந்தது. அதைத்தான் தள்ளுனாங்களே தவிர அங்க எந்த கோயிலும் கிடையவே கிடையாது. அப்படி கோயில் இருந்ததுன்னா அது ஏதோ வகையிலும் நாங்க ஏத்துக்கிறோம். எந்த கோயிலும் எந்த இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனும் கோயில்களை வந்து இடிக்க மாட்டாங்க.